இளம்குரல் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை கொளத்தூரில் உள்ள SRM grand ஹோட்டலில் இளம்குரல் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இளம்குரல் 12ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சி மற்றும் இளம்குரல் தமிழ் ரத்னா விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இளம்குரல் CEO இளம்குரல் சுரேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளம்குரல் 12ஆம் ஆண்டை முன்னிட்டு விவேகானந்தர், நேதாஜி, பாரதியார், அம்பேத்கர், அப்துல் கலாம் ஆகியோர் பெயர்களிலும் இளம்குரல் சார்பில் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தெருக்கூத்து கலைஞர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், கிராமிய பக்தி நடன கலைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு இளம்குரல் தமிழ் ரத்னா விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் HV Hande அவர்களும், எவர்வின் பள்ளி குழுமத்தின் தலைவர் புருஷோத்தமன் அவர்களும், இளம்குரல் தலைமை ஆசிரியர் சமூக சேவகர் ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்களும், இளம்குரல் தலைமை ஆசிரியர் மருத்துவ சேவகர் டாக்டர் நரேஷ்குமார் அவர்களும், முன்னாள் சென்னை துறைமுக இயக்குனர் இளம்குரல் மூத்த ஆலோசகர் ஆதவன் அவர்களும், தஞ்சை தென்மண்டல கலாச்சார மைய தாகூர் தேசிய ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் செல்லப்பெருமாள் அவர்களும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் உறுதிமொழி ஆணையர் தங்க சாந்தகுமார் அவர்களும், இளம்குரல் முதன்மை ஆசிரியர் சமூக ஆர்வலர் பொற்செல்வி அவர்களும், சின்னத்திரை நடிகர் அசோக் அவர்களும், சமூக ஆர்வலர் விஸ்வநாதன், இளம்குரல் தலைமை ஆலோசகர் சமூக ஆர்வலர் பெல்ஜியா தாமஸ் அவர்களும், இளம்குரல் தலைமை ஆலோசகர் சமூக சேவகி மகேஸ்வரி அவர்களும் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு இளம்குரல் தமிழ் ரத்னா விருது வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் இளம்குரல் தலைமை நிருபர்கள் அறிவுடை நம்பி, சரவணன், ராஜ்குமார், லக்ஷ்மிபதி, கார்த்திகேயன், தன்ராஜ், அருள், சசிகலா மற்றும் இளம்குரல் அறக்கட்டளையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.